ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். மண்டே மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தோட அஞ்சாவது நாள். இன்றைக்கி என்னோடய டே எப்படி போச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன சாரீ போடுறது, என்ன ஆக்சசரிஸ் போடுறது, என்ன பூஜை திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறது அப்படி எல்லாமே வந்துட்டு நான் நைட்டே வந்து பிளான் பண்ணி வந்து வச்சுப்பேன். இந்த சாரீ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைம் இருந்ததுன்னா ஒன் வீக் முன்னாடியே வந்துட்டு இப்படி தான் வந்து இந்த ஒன் வீக் ஃபுல்லும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே முன்னாடியே எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா உனக்கு டென்ஷனே இல்லாமல் வந்துட்டு நம்ம கிளம்புறதுக்கு ரொம்ப வந்து கம்ஃபர்ட்டாக வந்துட்டு இருக்கும். குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து போய் நான் கோலம் வந்து போட்டுக்க போகிறேன். யூஸ்வலாக நான் கோலம் வந்துட்டு ஒரு ஃபோர் தேர்ட்டி போலேயே வந்துட்டு கோலம் போடுற வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜைக்கு தேவையான இதெல்லாம் எடுத்து நம்ம விளக்க வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் வந்துட்டு இருக்கும். ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளேயே வந்துட்டு எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு விளக்கும் வந்து நான் ஏற்றிடுவேன். பூ வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு வேறு வேறு பூ வந்து வைப்பேன். நம்ம நிறையா வந்து குவான்டிட்டியாக வந்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே வந்து பூ வந்து நல்லா வந்து இருக்கும். ஃப்ரிட்ஜில் வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி விளக்கு ஏற்றுற பிளேட் வந்து வச்சுருக்கேன்ல, இதில் வந்துட்டு ஒரு அஞ்சு விளக்கு இல்லை ஆறு விளக்கு ஏழு விளக்கு அந்த மாதிரி ஏற்றலாம். எப்போவுமே வந்து ஒற்றை படையில் வந்து விளக்கு ஏற்றிக்கோங்க. நான் வந்து எப்போவுமே அஞ்சு விளக்கு வந்து ஏற்றுவேன். இது வந்து நல்லா ஒரு பெரிய சைஸில் இருக்கிற மாதிரியான ஒரு பிளேட் தான். சாமிக்கிட்ட நம்மளோட வேண்டுதல் வச்சு நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி வந்து வச்சாச்சு. நான் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு லக்ஷ்மி படத்துக்கு நேராக வந்து இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து வைப்பேன். ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் வெளியே கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வெளியே எடுத்துகிட்டு இருப்பேன். ஸோ ஆஃபீஸ் வந்து கிளம்பியாச்சு. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்துட்டு என்னோடய ஆஃபீஸ் வந்துட்டு இருக்குது. அதனால் நான் கிளம்பி போயாச்சு. ஸோ ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா மெரினா மால் வந்து போயிருந்தேன். ஸோ அதோட கிளிப்ஸ் தான் வந்துட்டு ஆட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு மெரினா மால் வந்து போயிருந்தேன். இது வந்து ஃபுட் கோர்ட்டு நல்லா வந்து பெருசாக தான் இருந்தது. ஸோ ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா போயிருந்தேன். ஸோ ஜீன் டாப் தான் வந்து போட்டிருந்தேன். மெரினா மாலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சன்ஃப்ளவர் வச்சு அழகாக டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து மேலேருந்து நான் இந்த வியூ எடுத்துகிட்ருக்கேன். ரொம்பவே வந்து சூப்பராக வந்துட்டு இருந்தது. நிறையா ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் வந்து பண்ணிக்கலாம். ஃபுட் கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிஃப்ரெண்ட்டான ஷாப்ஸ் வந்துட்டு இருந்தது. அதே மாதிரி நிறையா யூனிக்கான ஷாப்ஸ் எல்லாமே வந்துட்டு இருந்தது. ஸோ இது வந்து த்ரீ ஃப்ளோர்ஸ் இருக்கிற மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. ஹோம் சென்டர் வந்துட்டு இங்கே இருக்குது, தேட்டர் வந்துட்டு இருக்குது. ஸோ எல்லாமே சூப்பராக தான் வந்துட்டு இருந்தது. ஜஸ்ட் ஒரு லுக் வந்து காமிக்கிறேன். மால் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீச் வந்து போயிருந்தோம். இது வந்து ஈஸியாக ரோட்டில் இருக்கிற பீச்சு.
ஸோ பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அதுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். எனக்கு இந்த செடி வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே இடத்துல வந்துட்டு நீம் ட்ரீ வளர்ந்துருந்தது. அதே மாதிரி பீச்சோட வியூவுமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. நல்லா ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ ஷேடில் அழகாக இருந்தது பீச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாங்க நாங்கள்லாம் வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஐஸ்கிரீமு ஜூஸஸ் எல்லாம் வந்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்திருந்தோம். பாப்பாவோட ரியாக்ஷன் பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அவள் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மில்க் ஷேக் அந்த மாதிரி வந்து வாங்கியிருந்தோம். நர்மதாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு ஒரு மில்க் ஷேக் மாதிரி வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபலூடா வந்து வாங்கியிருந்தேன். ரொம்பவே வந்து டேஸ்டி அண்ட் எம்மியாக வந்துட்டு இருந்தது. ஸோ இப்படி தான் வந்துட்டு என்னோடய டே வந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் ஆயிடுச்சு. ஈவினிங் வந்துட்டு மஷ்ரூம் பிரியாணி வந்து வாங்கி சாப்பிட்டோம். இப்படி தான் வந்துட்டு என்னோடய டே வந்து போச்சு. இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.